Saregamapa season ஃபைவ்ல பவித்ராவுக்காக ஜட்ஜஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட். என்னன்றதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa சீசன் ஃபைவ் செம்மையா நடந்துட்டு இருக்கு. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் யார் செலக்ட் ஆனதுன்னா சுஷாந்திகா, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ரீஹரி, அதுக்கப்புறமா சபேஷன், இப்படியே செந்தமிழன் எல்லாருமே இருந்தாங்க. கடைசியா சிவானிய செலக்ட் பண்ணாங்க. என்னடா இது, இனியா இருக்காங்க, அதுக்கப்புறம் பவித்ரா இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன நிலைமை அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாருக்கும்லாம் பதில் சொல்ல முடியாது. ஆனா பவித்ராவை பத்தி சொல்லணும்னா நிறைய ஓட்டிங் சிஸ்டம் போயிட்டு இருந்துச்சு. பவித்ரா அவர்கள் நிறைய கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப இனியா மீதி பேரெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க யாருமே பெஸ்டா தன்னுடைய பொட்டன்ஷியலை தூக்கி நிப்பாட்டியெல்லாம் காட்டவே கிடையாது. இதுவே பவித்ரா அப்படி கிடையாது. அவங்க ஒவ்வொரு வாட்டியுமே தன்னுடைய பெஸ்டையும் கொடுத்திருக்காங்க. சரிகமப மேடையுடைய சாதனா சர்கம் அப்படின்ற பெயரும் வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸோட திறமையா தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்னு முனைப்போட குடும்பம், சூழல், சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கடந்து தனக்கே தனக்குன்னு நிறைய ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணியிருக்க ஒரு பொண்ணு. அப்படி இருக்கும்போது பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது நார்மலாலாம் இல்ல. ஆனா என்ன பண்றது, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுஷாந்திகா, அப்புறமா ஸ்ரீஹரி, என்னடா அது சபேஷனை காணானும் போது சபேஷன், சபேஷனுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா செந்தமிழன், கடைசியா சிவானி. இப்படியே போயிட்டு இருந்தா சரியா இருக்காதுன்னு ரசிகர்கள்லாம் வருத்தப்பட்டுட்டு பவித்ரா இருப்பாங்கன்னு தானே நாங்க எல்லாமே பண்ணோம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பவித்ராவும் இருக்காங்க உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிங் சிஸ்டத்தை கொண்டு வந்து பவித்ராவை ஜெயிக்க வச்சுட்டாங்க. அவங்க ஆறாவது போட்டியாளர். இது மாதிரி ஏழாவது எட்டாவதா யாராவது வருவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பவித்ரா அவர்கள் ஜெயிக்கிறது அவங்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கு, அவங்க சூழலுக்கு, அது மட்டும் இல்லாம ஜீ தமிழ் செட்டுக்கு சென்டிமெண்ட் ஓட்டுக்குமே தேவைதான் படுது. அதையும் தாண்டி ஏதோ ஒரு சூழ்நிலையில என்னதான் வந்துட்டு இந்த ரியாலிட்டி ஷோக்கள் நல்லவை அல்ல கெட்டவை அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாலுமே திறமை இருக்கவங்களுக்கு சில இடங்கள்ல வாய்ப்பு கொடுக்கும்போது அதை ரெக்கக்னைஸ் பண்ணலாம். பவித்ரா அவர்கள் திறமை இருக்கக்கூடிய நபர். அவங்க சூழலுக்கு அவங்களுக்கு உதவி கிடைச்சா அவங்க ரொம்ப நல்லா வருவாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கான ஒரு நல்ல உந்து சக்தியை கொடுத்த ஜட்ஜஸ்க்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிடலாம். உங்களோட கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.